ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் T N E A, அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவுன்சிலிங்கினுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்கள் ஆன்லைனில் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
First T N E A online dot O R G அப்படின்ற இந்த வெப்சைட், அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் வெப்சைட்டை நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணீங்க. வெப்சைட்டினுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. இங்கே வந்தீங்கன்னா மேலே லாகின் அப்படின்னு இருக்கும். இந்த லிங்க்கை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். யூசர் லாகின் சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய யூசர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி, பாஸ்வேர்டு நீங்கள் ஜென்ரேட் பண்ண பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்துங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு லாகின் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆகும். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்ற லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க, பட்டன் ஒன்று. அந்த பட்டனை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். உங்கள் நேமு, கம்யூனிட்டி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரேண்டம் நம்பர் கொடுத்துருந்தா அந்த ரேண்டம் நம்பர் இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அப்லோட் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னும் போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்டிங்கில் தான் இருக்குது. அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து கம்ப்ளீட் ஆகலை. ஸோ இந்த மெத்தட் மூலயமா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய T N E A counselling, அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவுன்சிலிங்கினுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத ஆன்லைனில் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.